வணக்கம் மக்களே, ஜூன் ஒன்று முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அடிதூள் அறிவிப்பு, புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கும் பணி ஜூன் முதல் தொடங்கும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. அதற்கான பணிகள் இப்பொழுதே தொடங்கிவிட்டதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது மக்களே. தற்போது வரை தமிழகத்தில் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் உள்ளது. இதையடுத்து மகளிர் உரிமை தொகை திட்டமும் செயல்படுத்தப்பட்டது மக்களே. அந்த ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்னர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் தங்களை பிரித்து கொண்டு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்க தொடங்கிய நிலையில புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. இதையடுத்து மீண்டும் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி நடந்து வந்தன மக்களே. தற்போது வரை புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் கேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேருக்கு பல மாதங்களாகவே புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. இதில் ஒரு சிலருக்கு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு ஒப்புதல் ஆகிவிட்டது என்று குறுஞ்செய்தி மட்டுமே வருவதாக புகார்கள் கிளம்பி இருக்கிறது. இதையடுத்து அவர்களுக்கு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலும் தொடங்கிவிட்டன. இதனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் இவர்கள் அனைவருக்குமே புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கலாம் என்று தமிழக அரசு திட்டமிட்டு வைத்திருந்தது மக்களே. இதையடுத்து ஜூன் மாதம் முதல் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு கூறியுள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக அரசு அதிகாரி ஒருவர் தேர்தல் முடிந்த பின்னர் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் மறு ஆய்வு செய்யப்படும். பின்னர் தேர்தல் நடைமுறைகள் அனைத்தும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு முடிந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கப்படும். ஸ்மார்ட் ரேஷன் கார்டு தொலைந்தவர்களுக்கும் திருத்தம் கோரி விண்ணப்பம் செய்தவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும், தடையில்லாமல் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு காணொலியை அனைத்து பொதுமக்களுக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.